உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி எழுப்பினர். அந்த கேள்வி என்னவென்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓரின சேர்க்கை எப்படி பார்க்குறீங்க, அவற்றை ஆதரிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டபோது அண்ணனுடைய பதில் என்னவாக இருந்தது என்றால், ஒருபோதும் தமிழ் தேசியம் வந்து ஓரின சேர்க்கை ஆதரிக்காது அப்படின்னு தான் சொன்னாப்புல. அதாவது இந்த LGBT அப்படின்றத ஆதரிக்காது அப்படின்னு சொல்லி பதிலளித்து விட்டாப்புல. இதற்கு மாறாக நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா, வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் திருநங்கை ஒருவரை roshini என்பவரை வந்து வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இதனை பார்த்த சமூக வலைத்தள பிரமுகர்கள், நம்மளை போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து எப்படி திருநங்கையை போயிட்டு நீங்கள் வந்து வேட்பாளராக அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதாவது அவங்க ஏன் அப்படி கேட்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த roshini என்பவர் வந்து LGBT அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து எல்ஜிபிடினா ஃபஸ்ட்டு என்ன, என்னோட ஆரம்பத்துலேருந்து எல்ஜிபிடி எல்ஜிபிடின்னு பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்னா என்ன அப்படின்றது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது எல் அப்படின்றது லெஸ்பியன் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஜின்றது கே, அதாவது ஆணும் ஆணும் உடலுறவு கொள்வது. அதுக்கப்புறம் பி பைசெக்சுவல், அதாவது ஒரு ஆண் வந்து ரெண்டு பாலினம் இருக்குல்ல, ரெண்டு பாலினத்துக்கிட்டையுமே உடலுறவு கொள்வது. டிரான்ஸ்ஜெண்டர்னால் உங்களுக்கே தெரிய வரும், தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பிறப்பின் அடிப்படையில் ஒரு பாலினம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பாலினம் அல்லாது மாற்று பாலினத்தோடு வாழக்கூடியவர் தான் டிரான்ஸ்ஜெண்டர். இந்த அடிப்படையில் தான் வந்து இந்த ட்ரஸ்ட்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அதாவது இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில விஷயத்தை தவறுதலாக புரிஞ்சு வச்சுருப்போம், காலப்போக்கில் அவற்றை படித்து தெரிஞ்சிருப்போம், இல்லைன்னா நமக்கு வேறு யாராவது சொல்லியிருப்பாங்க. அதே போல் தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் வந்து சில பேருக்கு புரியாது. புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் தமிழ் தேசியத்தில் வந்து இறங்கி பணியாற்ற முடியும், களமாட முடியும். அந்த வகையில் இந்த திருநங்கைக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தீர்கள்? அதாவது எல்ஜிபிடியை நடத்தி வர்றாங்க, அப்போ இவங்க வந்து அதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க தானே, அவங்கள போயிட்டு எப்படி நீங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்குள்ளே உள்ளே சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அவங்க வந்து அப்போக்கி புரியாமல் அந்த மாதிரி இருந்திருக்கலாம், மேபி தெரியாமல் இருந்திருக்கலாம். போகிற போக்கில் காலத்தின் கட்டாயம் வந்து தமிழ் தேசியத்தை அவர்கள் உள்வாங்கியிருக்கலாம், அதனால் வந்து அண்ணனுடன் சேர்ந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில். அதாவது அண்ணன் மாற்றி மாற்றி பேசுகிறார் என்று சொல்கிறார்கள். அன்று பெரியாரை ஆதரித்து பேசினார்கள், இப்பொழுது இது பெரியார் மண் இல்லை, எங்களுக்கு பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு பேசுகிறார்கள் அப்படின்லாம் வந்து நிறையா பேருடைய கருத்தாக இருக்கிறது. அதாவது 2009 காலகட்டத்துக்கு முன்பு அண்ணன் வந்து திராவிட மேடைகளில் அப்படி பேசியிருக்கலாம். அதற்கு பின்னர் வந்து இலங்கையில் நடந்த நமக்கான அநியாயங்கள், தற்போது தமிழகத்தில் நடக்கின்ற அநியாயங்கள், இதுக்கெல்லாம் வந்து காரணம் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். 2009இல் நடந்த இனப்படுகொலை திமுக ஆட்சி நடந்தது, அதற்கு துணையாக இருந்தது காங்கிரஸ். இப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும். தெரியாதவர்கள் வந்து வரலாற்றை ஒரு முறை படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அப்போ ஆதரித்தோம், இப்போ வந்து நாங்கள் எதிர்த்து பேசுகிறோம். அதே மாதிரி தான் ஓரின சேர்க்கைக்கு அன்று ஆதரிக்கலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்படி கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் புரிதல் ஏற்பட்டிருக்கும், அதனால் அவர்களை சேர்த்துக்கிட்டார்கள். இதில் விவரிக்க வேண்டியவை என்னென்றால், ஒரு திருநங்கைக்கு எப்படி தமிழ் தேசியம் தெரிந்திருக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அவர்களை வந்து வீட்டிலே சேர்த்து கொள்ள முடியாது. அவர்கள் வீட்டிலே அவர்களுக்கு வந்து சரியான இடம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே பார்த்து கொள்வார்கள். அதனால் எங்கு போனாலும் திருநங்கையை பொறுத்தளவுக்கு ஒரு கஷ்டம்தான். 3 வேளை சோறுக்கும் கஷ்டப்படணும். நிலையான இடம் இருக்காது, தங்க சரியான ஒரு இடம் இருக்காது, உடுத்த சரியான ஒரு உடை இருக்காது. அவர்களை பொறுத்தளவுக்கு எங்கு பார்த்தாலும் இன்று வரை ஒரு பேருந்து நிலையத்தை எடுத்துக்கங்க, பஸ் ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷனை எடுத்துக்கிட்டாலும் சரி, 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நம்மக்கிட்ட கை நீட்டிக்கிட்டு நிற்கிறவங்க தான் திருநங்கைகள். அப்படிப்பட்டவர்களுக்கும் வாழ்வுரிமை கொடுக்க வேண்டும், அவர்களை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு பேசுகிறவர்கள் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அவர்களுக்கும் சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமாக வேட்பாளர்களுக்கான சீட்டுகளை கொடுக்கக்கூடியது தான் தமிழ் தேசியம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டும். இந்த சங்கிகளுக்கு என்ன தெரிவிக்க வேண்டும் என்றால், இந்த LGBT ஆதரவாளரை கொண்டாந்து இங்கே நிறுத்துகிறீர்கள் என்று உங்களுடைய கேள்விக்கு அவர்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார்கள் என்றால் அவற்றை பற்றி விமர்சிப்போமே தவிர, ஆரம்பத்திலே நம்முடைய தவறான எண்ணங்களிடம் சொல்லிவிடக்கூடாது, தவறாக புரிந்துகிறக்கூடாது அப்படி என்பதை மட்டும் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.